அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் இல்லைங்களா? நம்ம ஸ்கை மொபைல்ஸினுடைய பதிமூணாம் ஆண்டு துவக்கம். அதனால என்ன பண்ண போகிறோம், மிகப்பெரிய ஆஃபராக கொடுக்க போகிறோம். அதை மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள். அதோட முக்கியமாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் எல்லாருமே கட்டாயமாக வைங்க. வைக்க முடியாதவங்க என்ன பண்ணுங்க, வேறு யாருக்காச்சும் சொல்லியாச்சும் வைக்க சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன வலைதளங்கள் இருக்கோ அத்தனையும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னு கேட்டால் இது வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு ஆஃபர், பிரம்மாண்டமான சூப்பரான ஆஃபராக தான் கொடுக்க போகிறோம். மொபைல் எக்ஸ்சேஞ்ச், அது மொபைல் எக்ஸ்சேஞ்சுனா சார் நார்மலாக கிடையாது. எல்லா கடையிலையும் எடுக்கிற மாதிரி நல்ல மொபைல்கள் நம்ம எடுக்க மாட்டோம். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய உடஞ்ச எதுக்கும் பயனில்லாத டேமேஜான மொபைலை மட்டும் வேறு எந்த கடையிலையும் எங்கேயுமே சர்வீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய மொபைல்கள் நம்ம என்ன பண்ண போகிறோம், வாங்கிட்டு மேற்கொண்டு பணத்தை கொடுத்து நீங்கள் என்ன பண்ணலாம், புது மொபைல் வாங்கிக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு ஆஃபர் தான் கொடுக்க போகிறோம். இதோட முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு ஆஃபர் தான் லாவா ஹீரோ மொபைலை வெறும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பொருள் நீங்கள் வாங்கக்கூடிய அத்தனை பொருட்களையும் நம்ம ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஹெட்செட் வெறும் ஐம்பது ரூபாய்க்கு, டெம்பர் கிளாஸ் வெறும் ஐம்பது ரூபா, பேக் கவர் பார்த்தீங்கன்னா வெறும் நூறுரூவாய்க்கு பேக் கவர். இதை மாதிரி ஒன்று ஒன்று என்ன பண்ண போகிறோம், ஆஃபரில் தான் கொடுக்க போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் பதிமூணாம் ஆண்டு துவக்கம்ங்கிறதுனால இன்றைக்கி ஒரு நாளைக்கு இப்படியாப்பட்ட ஆஃபர் கொடுத்துருக்கோம். எல்லா பொருட்களையுமே ரொம்ப விலை கம்மியாக கொடுக்க போகிறோம் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும். அதனால் நீங்கள் எந்த பொருளை கேட்டாலும் நார்மலான டேட்டை விட இந்த ரேட்டில் ஆஃபரில் இருக்கும். அது மாதிரி நெக் பேண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நெக் பேண்டு, சூப்பரான நெக் பேண்டு கொடுக்க போகிறோம். அது மாதிரி ஏர்பட்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் நானூறுரூவாய்க்கு ஏர்பட்ஸ் கொடுக்க போகிறோம். சூப்பரான ஏர்பட்ஸாக வெறும் நானூறுரூவாய்க்கு கொடுக்க போகிறோம். வேறு எங்கேயும் கிடைக்காத விலையில் சராசரியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே இப்படி ஒரு பொருளை வாங்கியிருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்மளோட ஆஃபர் இருக்கும். இதை விட முக்கியமாக வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் வச்சு உங்களோட ஸ்டேட்டஸை குறைஞ்சது இரநூறு பேர் பார்த்துட்டாங்க அப்படின்னு சொன்னாக்கா அப்படியாப்பட்ட நபர்களுக்கு என்ன பண்ண போகிறோம், ஒரு பேக் கவர் ஒரு டெம்பர் கிளாஸ் ரெண்டையுமே இலவசமாக கொடுக்க போகிறோம். இதை மிஸ் பண்ணாமல் என்ன பண்ணுங்க, சூப்பரான ஆஃபர், இதை வாங்கிங்க. அதை விட முக்கியமாக இதை என்ன பண்ணுங்க, அடுத்தவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் எந்த அளவுக்கு ஷேர் பண்ணுறீங்களோ அதன் மூலமாக என்ன பண்ணலாம், அடுத்தவங்களுக்கு இதை தெரியப்படுத்தலாம். அடுத்தவங்களுக்கு இந்த ஆஃபர் நீங்கள் தெரியப்படுத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கலனாலும் அடுத்தவங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஃபேமிலி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு தான் கிடைக்க போகுது. அதனால பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நிறைய ஆஃபர்கள் வர இருக்குது. எல்லாத்தையும் என்ன பண்ணுவோம், அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நம்ம வரிசையாக சொல்லுவோம். இன்றைக்கான ஆஃபர் பார்த்தீங்கன்னா இது என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஏழாம் தேதி புதன்கிழமை, ரெண்டாம் மாதம் ஏழாம் தேதி புதன்கிழமையில் நம்ம வச்சுருக்கோம். அதனால பண்ணுங்க, மிஸ் பண்ணாமல் வாங்கிங்க. இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் சிறப்பு ஆஃபராக பதிமூணாம் ஆண்டு துவக்கத்தை முன்னிட்டு இந்த ஆஃபர் கொடுக்குறோம். மிஸ் பண்ணாம வாங்கிங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.